ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. ஆமென். Praise the Lord. கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு.
ஆமென்.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால்
ஆ ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான்.
புது சிருஷ்டியா இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
ஆமென். எல்லாம் புதிதாயின. பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஒரு உண்மை சம்பவம். குதிரை பந்தயத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட ஒரு மனிதர் சனி ஞாயிறுகளில் பல ஆயிரங்களை சம்பாத்தியம் பண்ணி வந்தார். வெற்றியோடு திரும்புவார். சனி ஞாயிறுனா அவருக்கு வெறியா மாறி போச்சு. ஆனால் நடந்த சம்பவம், ஒரு முறை ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். அது அவருக்கு நேரத்தையும் காலத்தை வீணாக்குகிறது புரிந்துவிட்டது. சனி ஞாயிறுகளில் தன் வீட் அங்கே குதிரை குதிரை பந்தயத்து போவதை நிறுத்தி விட்டார். ஆனால் சனி ஞாயிறு வந்தோடனே வெறி வரும். நிறைய பேர் பரியாசம் பண்ண ஆரம்பித்தாங்க. பைத்தியக்காரன், எவ்வளோ திறமை இருக்குது தெரியுமா, நீ போயிருக்கலாமே, நீ குதிரை பந்தயத்தில் ஜெயிக்கலாமே அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் அவருக்கு அந்த எண்ணம் வரும்போது வீட்டுக்குள்ளே போய் கதவு மூடுவாராம், வேதத்தை எடுத்து வாசிப்பாராம், அதுலேருந்து கர்த்தர் பேசுவாராம். ஹல்லேலூயா. பாருங்க, நிறைய பேர் இன்னைக்கு நிறைய காரியங்கள் அப்படித்தான் இருக்கிறோம். வேதம் வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க, தேவையில்லாத நேரத்தை எதுக்கோ செலவழிச்சிடாதுங்க. கர்த்தர் உங்களுக்கு கிருபைகளை தருவார், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதான. அவர் சகலத்தையும் புதிதாக்குகிற ஆண்டவர். ஹல்லேலூயா. ஒரு சோப்பு போட்டா வாடெல்லாம் போய் துணி மணமாகிறது. ஒரு வீட்டுக்கு பெயிண்ட்லாம் பிடிச்சி வாஷ் பண்ணால் அழகா மாறிடுது. ஒரு வாகனங்களை சர்வீஸ் பண்ணால் பழைய கார் கூட பார்க்க அழகா இருக்கு. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களை புதிதாய் மாற்றும். புதிய சிருஷ்டிய காரியம். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன், புதிய சிருஷ்டி என்கிற அனுபவத்தில் வாழ உதவி செய்யும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.